அதாவது கடலோடு வாழும் எங்கள் கடல் மக்களுக்காக நாங்க கடலுக்கு சென்ற நேரத்தில் கடல்லையே நாங்க ஹாப்பி நியூ இயரை சிறப்பாக கொண்டாடணும். இந்த நாள் இனிய நாள் போல் என்றும் சிறப்பாக இருக்க எங்களோட பிரார்த்தனை.
வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை என் சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் நாகை மீனவன். இன்னைக்கு நம்ம வந்து விசைப்படகுல ஹாப்பி நியூ இயர் அன்னைக்கு கடலில் இருந்ததுனால ஹாப்பி நியூ இயரே நம்ம வந்து கடல்லையே செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு நம்ம வந்து வீ இங்கே கரையிலேருந்து போகும்போதே கேக்கெல்லாம் வாங்கிட்டு போயிட்டோம். அந்த கேக்கையும் போட்டில் வந்து கேசரி சமைச்சோம். அந்த கேசரியையும் வச்சு இன்றைக்கி நம்ம ஹாப்பி நியூ இயரை படகுலேயே கொண்டாட போகிறோம். அதை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து சரியான என்ஜாய்மெண்ட்டாக அப்படியே கடல்லையே சூப்பரான ஹாப்பி நியூ இயர் நம்ம கொண்டாட போகிறோம். இப்படி ஒரு வீடியோ வந்து நீங்கள் இதுவரையும் பார்த்துருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக வந்து வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அந்த கே கேக்கு இந்த கேசரி எல்லாத்தையுமே வச்சு நாங்கள் அப்படியே சந்தோஷமாக க கடலுக்கு நடுவுலையே போட்டில் அப்படியே மிதந்துக்கிட்டு ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறோம். இப்படி யார் யாரெல்லாம் ஹாப்பி நியூ இயர் கொண்டாடி இருக்கீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்து நம்ம நாகை மீனவன் சேனலை சப்போர்ட் நீங்கள் வந்து உங்களோட சப்போர்ட் தான் வந்து இனிமேல் நம்மளோட சேனல் வந்து க்ரோ ஆகிறதுக்கான இது. நீங்கள் கண்டிப்பாக அந்த சப்போர்ட்டை எங்களுக்கு கொடுங்க. இப்போ வந்து போட்டில் வந்து ஹாப்பி நியூ இயர் கொண்டாடுறதை நம்ம அப்படியே பார்ப்போம் வாங்க.
வரமாட்டேது.
இன்னும் வெளில விட.
கரண்டியால இடு.
போதும் போதும் எடுத்து.
என்ன தேவைடா?
உங்க செல் எடுத்து இப்படி அடியா.
ஆ செல்ஃபி கிடையாது, நேரம் வச்சிருக்கோம்ல.
வர
வா சுத்தி நில்லு, சுத்தி நில்லுங்க.
என்ன எதுக்கு? ஆ அந்த பக்கம் போய் எட்டுங்க.
எல்லாத்தையும்
எப்படி? ஆனா எல்லாத்தையும் கொள்
இருக்கட்டும், எரிஞ்சே எரியட்டும். டெக்கரேஷன் நல்லா தெரியும்ல.
டெக்கரேஷன் அடிக்க முடியும்.
எங்க தீப்பெட்டிங்க எப்படி வாங்க, குறுக்க நில்லுங்க எல்லாம். இந்தாண்ணா
வா வா, இப்படி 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 வாங்க, இப்படி வாங்க.
காத்து முறையில் இப்படி வாங்க, தீப்பெட்டி விடுறா.
ஏ வாங்க, யாரு வாங்க.
ஆழ்வா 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 ஆழ்வா. செகண்ட் டிரைவருங்கா? செகண்ட் டிரைவர்ல ஆளை காணா.
ஏய், ஒரு பாக்ஸ் பாக்ஸ் பாக்ஸ்.
மச்சான் இப்படி ஏடு மச்சான், இப்படி இப்படி.
ஏய், இங்கே பாரு, நான் ஒண்ணு சொல்றேன். பாக்ஸ் உள்ள வை. பாக்ஸ் உள்ள வை.
ஒரு இதை வச்சுட்டு அது லேசா எரிக்க ஜாலியா. ஆமா, பாத்துக்க.
ஊது ஊது எல்லாரும் ஊது எல்லாரும்.
சொல் சொல்லி அடிக்கிறது.
வேற ஐடியா.
சுத்தி பிடிச்சா போதும்.
ஏய், நல்லா ஏறி. ஆமா.
போரு போரு போரு. போரு போரு.
பாரு பாரு பாரு.
இன்னொரு பெ- பெரிய பொருள் எடுத்துட்டு வா. பெரிய பொருள். ஆ, விஜயகாந்த் இறந்துட்டார் தான்.
அப்படியே நீங்களே கொளுத்துட்டீங்க, நீங்களே ஊதிருங்க. Happy new year.
எனக்கு சாப்பிடு.
லேசா ஓடு, லேசா ஓடி போடு.
கத்தி வச்சு விளக்கு எப்படியா? கீழே பேப்பர் இருக்கும்.
அந்த
ம், எந்த இது நல்லா தான் இருக்கு.
எந்த இது என்னமோ எந்தன்னு கேட்குறேன்.
பேப்பர் நைஸ்.
என்ன என்ன என்னவா?
பெரிய பசங்க தூக்கி
கீழே போட்டது நானா?
சூப்பராக இருக்கு. நீங்களும் என்ஜாய் பண்ணுங்க. நாங்கள் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே பார்த்து தட்டி விடுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
பெல் பட்டனை அழுத்துங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
Happy new year.
Happy New Year two thousand twenty-four! Happy New Year two thousand twenty-four!
இந்த நாள் இனிய நாள்
என்றும் வாழ்க. Happy New Year! Happy New Year! பாட்டு போட மாட்டீங்க.
சவுண்ட் கம்மியா இருக்கு.
Happy happy new year.
அங்க ஆயி.
Happy happy new year.
என்ன கொள்ளைக்கு குளிக்க போறாள் மாதிரி வரா.
என்ன அவ்வளவு சக்கரையா?